வணக்கங்க. இந்த Summer ஒரு உருப்படியான வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. என்னென்னா வடகம், arisivadagam போடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. கழுவி காய வச்சு மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்த பச்சை அரிசி நாலு டம்ளருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு பச்சை மிளகா, உப்பு, காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி வீதம் வச்சு கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து நம்ம அரைச்ச இந்த பச்சை மிளகா மசாலாவை போட்டு நம்ம வந்து அதை வந்து நல்லா கொதிக்க விடணுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த மாவை கொட்டி நல்லா கைவிடாமல் வந்து கட்டி விழாத அளவுக்கு கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. கிளறி எடுத்துட்டு தனித்தனியாக எடுத்தோம். ஏன்னா கொஞ்சம் வந்து குடல் வத்தல், அதுக்கப்புறம் வெங்காய வத்தல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டோங்க. தனியாக பிரித்து எடுத்துட்டு போட்டோம். போட்டு காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பித்தோங்க. ஒம்போதரை மணி ஆயிடுச்சுங்க போட்டு எடுக்கிறதுக்கு. ரெண்டு மூணு நாள் காய வச்சு எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா வத்தல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பொரிக்க பொரிக்க பசங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கங்க.